نؤمن به ونتوكل عليه. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا مولانا محمد عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربي اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வினுடைய அளப்பெரும் கிருபை, ஃபர்தான இஷாவினுடைய ஜமாத் தொழுகையை நிறைவு செய்துவிட்டு ரமலான் மாதத்தினுடைய இரவு தொழுகையை முடித்துவிட்டு அல்லாஹ்வினுடைய அருளை பெறுவதற்காக அமர்ந்திருக்கின்றோம். புனிதமான ரமலான் மாதத்திலே இறைவனால் வாக்களிக்கப்பட்ட எல்லா விதமான நற்கூலிகளையும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. ரமலான் மாதத்தினுடைய நோன்பிருந்தால் ரையான் எனும் சொர்க்கத்தினுடைய புனிதமான வாசல் வழியாக சொர்க்கத்திற்குள் நுழையலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அத்தகைய பாக்கியம் நிறைந்த முஸ்லிம்களாக நம்மை அல்லாஹு தஆலா ஆக்கி அருள்பாலிப்பானாக. புனிதமான வெள்ளிக்கிழமை ஜும்மாவினுடைய தொழுகையினுடைய நாளிலே வெள்ளிக்கிழமையினுடைய ஆரம்ப பகுதியிலே இருக்கின்றோம். யார் வெள்ளிக்கிழமையிலே இறைவனிடத்திலே துவா செய்கிறார்களோ அல்லாஹு தஆலா அவர்களுடைய துவாவை கபூல் செய்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரமலான் மாதத்தினுடைய இரண்டாவது வெள்ளிக்கிழமை. எனவே அல்லாஹு தாலாவிடத்திலே அதிகமாக இந்த ரமலான் மாதத்திலே துவா செய்வோம். அல்லாஹு தாலா நம்மை அங்கீகரித்து ஏற்றுக்கொள்வானாக. அதிலும் குறிப்பாக ரமலானுடைய இரண்டாவது பத்து ஆரம்பமாகி இருக்கிறது. ரமலானுடைய இரண்டாவது பத்திலே அல்லாஹு மக்ஃபிர் தனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன், இறைவா நாங்கள் செய்த சிறிய பெரிய குற்றம் குறைகளை தவறுகளை பாவங்களை மன்னித்து எங்கள் பாவங்களை எல்லாம் மன்னித்து உங்களுடைய பாவ மன்னிப்பை ஏற்று அருள் செய்வாயாக என்று அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை கேட்கக்கூடிய இரண்டாவது 10 நாட்கள் நம்மை எதிர்நோக்கி வந்திருக்கின்றது. எனவே இந்த 10 நாட்களும் அல்லாஹ்விடத்திலே அஸ்தகுஃபிருல்லாஹுல் அலீம் என்ற வார்த்தையை அதிகமாக சொல்வோம். அல்லாஹும் மகுஃபிர் லனா என்ற வார்த்தையை, ரப்பிகு ஃபிர் லனா என்ற வார்த்தையை அல்லாஹ்விடத்திலே அதிகமாக ஓதுவோம். அல்லாஹு தாலா நம்மை ஏற்று நம்முடைய தௌபாக்களை எல்லாம் ஏற்று அல்லாஹு தாலா நம் மீது அருள்பாலிப்பானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகுஃபிரத்திற்காக பல்வேறு துவாக்களை கற்றுத்தந்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இன்றைய தினம் ஓதப்பட்ட ஒரு சூரா இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் பெயர் தாங்கிய சூரா என்று 3 சூரா ஓதப்பட்டது. இனிமேல் சிறிய சிறிய சூறாக்கள் தான். அதனால் ஒவ்வொரு நாளும் 3 அல்லது 2 சூறாக்கள் கூட ஓதப்படலாம். இப்ராஹிம் என்ற சூரா, சூரத்துர் ரஅது, சூரத்துர் நஹல், 3 சூறாக்கள் ஓதப்பட்டது. இப்ராஹிம் என்று சொன்னால் நமக்கு தெரியும். ரஅது என்று சொன்னால் இடி என்ற அர்த்தம். இடின்னு ஒரு அர்த்தத்தில் கூட ஒரு சூறாவை அல்லாஹு தஆலா இறக்கி வைத்து இன்றைய தினம் அது ஓதப்பட்டது. சூரத்து நஹல், தேனி என்று சொல்லக்கூடிய, நம்ம தேன் சாப்பிட்றோமா இல்லையா, அந்த தேனை பத்தி அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய ஒரு சூரா இன்றைய தினம் இறக்கி வைக்கப்பட்டது. முதலாவது சூறால அல்லாஹு தாலா இப்ராஹிம் நபி கேட்ட ஒரு 2 துவாக்களை சொல்லி காட்டுகின்றான். அந்த 2 துவாவையும் முஸ்லிம்கள் ஓதுவதற்கு மறக்கக்கூடாத ஒரு துவா. இந்த 2 துவாவையும் எல்லா நிலைகளிலும் நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். முதல் துவா என்னன்னு சொன்னா, ரப்பி ஜஅல்னி முக்கீமஸ் ஸலாத்தி வமின் துர்ரியத்தி ரப்பனா வதகப்பல் துஆ. ஒரு 3 விஷயத்தை இப்ராஹிம் நபி கேட்கிறாங்க. ரப்பி ஜஅல்னி முக்கீமஸ் ஸலாத்தி, இறைவா என்னை தொழக்கூடியவனாக ஆக்கு, தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களில் ஒருவனாக என்னை மாற்றிவிடு என்று தொழுகையாளியாக மாறுவதற்கு இப்ராஹிம் நபி துவா செய்ய. ஒரு நபி இப்படி துவா செய்யணுமா? நபி தான் தொழுங்கன்னு மற்ற மக்கள்கிட்ட போய் சொல்லணும். ஆனா அந்த நபி எப்படி துவா செய்யறாங்க? யாரெல்லாம் என்னைய தொழுகையாளியாக முதல்ல ஆக்குன்னு துவா செய்யறாங்க. இப்ப நம்ம எல்லோருமே நாம் தொழுகைக்கு வர்றதுங்கிறது இருக்காது ஒரு பாக்கியம், எல்லாத்துக்கும் கிடைக்கிறது இல்லை. இப்போ நோம்புல 30 நாளும் 20 ரக்காத்தை விடாம தொழுகிறதுங்கிறத நீங்க நினைச்சாலும் நடக்காது, நான் நினைச்சாலும் நடக்காது. அல்லாஹ் நாடி விட்டால் 30 நாளும் இந்த பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கு தருகிறான். சில பேருக்கு கிடைக்கிறது இல்லை. முதல் தராவிக்கு வருவாங்க, அதுக்கடுத்து 27க்கு வருவாங்க, அடுத்து பெருநாளைக்கு தான் பார்க்க முடியுங்கிற மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்புலாம் நிறைய பேருக்கு அல்லாஹ் கொடுக்குறான். ஆனா 30 நாளும் தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சில பேருக்கு கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் இது அல்லாஹ் வழங்கக்கூடிய பாக்கியம். அதனாலதான் இப்ராஹிம் நபி துவா செய்யறாங்க, இறைவா என்னை தொழுகையாளியாக ஆக்கு. ஒரு நபி துவா செய்யறாங்க, என்னை தொழுகையாளியாக ஆக்கிவிடு, என்னை மட்டுமல்ல ஒமின் துர்ரியத்தி, என் சந்ததிகளையும் தொழுகையாளி ஆக்கு. நம்ம தொழுகிறது மட்டும் இல்லை, இப்ப நான் தொழுதுட்டேன்னா நான் தொழும் போதெல்லாம் என் மகனும் என் மகளும் என்னை பார்த்து கொண்டே இருந்தால் அவர்களும் தொழுகையாளியாக ஆக்கி விடுவார்கள். என் மகனும் என் மகளும் பார்த்து கொண்டே இருந்தார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக அவர்களும் தொழுது விடுவார்கள். எங்க அத்தா செஞ்சாங்க, எங்க பாப்பு செஞ்சாங்க, அதனால நம்மளும் செய்வோம். இப்ப இன்னைக்கு நம்ம செய்யற காரியத்துல எல்லா காரியத்திலையும் பாருங்க, ஏதாவது ஒரு காரியமாவது எங்க வாப்பு செஞ்சது, எங்க அத்தா செஞ்சதுன்னு இருக்கும் பாருங்க. நீங்க எதையாவது ஒரு விஷயத்தை எடுத்துக்கொள்ளுங்க. நம்ம சைக்கிள் நிப்பாட்டுறது, இல்லை ட்ரெஸ்ஸு போடுறது, நம்ம வீட்டில் மரம் வைக்கிறது, வீட்டில் ஜன்னல் வைக்கிறது, எதையாவது ஒன்று பாருங்க, நம்ம வீட்டில் எங்க அத்தா செஞ்சது இது, எங்க பாப்பு செஞ்சதுன்னு சொல்லுவோமா இல்லையா? அதனாலதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்படி துவா செஞ்சாங்க, என்னை தொழுகையாளியாக ஆக்கிவிடு, என் சந்ததிகளையும் தொழுகையாளியாக ஆக்கிவிடு. ஒத்த கப்பல் துஆ, நாங்கள் செய்யக்கூடிய துவாக்களை எல்லாம் ஏற்றுக்கொள். நாங்கள் செய்யக்கூடிய துவாக்களை எல்லாம் ஒரு அற்புதமான துவா இன்றைய தினம் ஓதப்பட்ட சூரத்து இப்ராஹிம்ல இருக்குது. எல்லாரும் மனப்பாடம் பண்ணிக்க. இதுக்கு அடுத்து ஒரு துவாவை கேட்கிறாங்க மகுபிரத்திற்காக. இன்றைய தினம் இஸ்திக்ஃபாருடைய 10 வந்திருக்கா இல்லையா? அதுக்கு ஒரு துவாவை இப்ராஹிம் நபி கேட்க சொல்லி ஒரு சின்ன துவா தான். ரப்பிகு ஃபிர்லி, ரப்பிகு ஃபிர்லி. அத்தஹியாத்துல ஓதலாம், இல்ல அத்தஹியாத்துக்கு ரெண்டுக்கும் நடுவுல ஓதலாம். நபிகள் நாயகம் இந்த துவா ஓதிருக்காங்க. ரப்பிகு ஃபிர்லி சின்ன வார்த்தை தான். அத்தஹியாத்துல ஓதலாம், இல்ல சஜிதாவுல கூட ஓதலாம். நீங்க சஜிதாவில் இருக்கும்போது நபிகள் நாயகம் அதிகமாக இந்த துவாவை ஓதியதற்காக ஹதீஸ் ஷரீஃபை நாம் பார்க்கணும். நபிகள் நாயகம் அதிகமாக ரப்பிக்கு ஃபிர்லி அப்படிங்கிற வார்த்தையை சஜிதாவில் ஓதியதாக பல்வேறு சகாபாக்கள் ஹதீஸாக அறிவித்திருக்கிறார்கள். ரப்பிக்கு ஃபிர்லி வலி வாலிதைய, என்னையும் மன்னித்து விடு, என் தந்தை தாயையும் மன்னித்து விடு, என் பெற்றோர்களையும் மன்னித்து விடு. ரப்பிகு ஃபிர்லி வலி வாலிதைய, என்னையும் மன்னித்து விடு, என் பெற்றோர்களையும் மன்னித்து விடு. அது மட்டுமல்ல, வலில் முஃமினீன, முஃமின்கள் எல்லாற்றையும் மன்னித்து விடு, முஃமின்கள் எல்லோரையும் மன்னித்து விடு. யௌம யக்கூமுல் ஹிசாப், உலகத்தில் மட்டுமல்ல நாளை மறுமையிலே நீ கேள்வி கணக்கு கேட்பதற்காக எங்களை எல்லாம் நிறுத்தி வைத்திருப்பாயே, அப்பொழுதும் எங்களை மன்னித்து விடு, என்னையும் என் பெற்றோர்களையும் முஃமின்களையும் மன்னித்து விடு. இந்த ரெண்டு துவாவோ முஸ்லிம்கள் முஃமின்கள் மௌத்து வரை கேட்கக்கூடிய அற்புதமான துவா. நம்ம பிள்ளைங்களுக்கு எதை கற்றுக் கொடுக்குறோமோ இல்லையோ, இந்த ரெண்டு துவாவை மட்டும் எழுதி கற்றுக் கொடுத்துருங்க, ஓதிக்கிட்டே இருந்தா போதும். இந்த ரெண்டு துவாவையும் சஜிதாவிலையும் அத்தஹியாத்திலையும் ருக்குலையும் நம்ம ஓதிக்கிட்டே இருந்தா என்னைக்காவது ஒரு நாள் அல்லாஹ் ஏத்துக்க மாட்டானா? நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விட மாட்டானா? நம்மை தொழுகையாளியாக அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டானா? நம்முடைய துவாக்களை அங்கீகரித்துக் கொள்ள மாட்டானா? எனவே இந்த துவாக்களை நாம் மனநமிட்டுக் கொள்ள, அதனால தான் இந்த துவாவை எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா பதிவு செய்து வைத்திருக்கிறான். அது மாதிரி இன்றைய தினம் ஓதப்பட்ட ஒரு சூறாவினுடைய பெயர் சூரத்துன் நஹல், தேனி. நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். நபிகள் நாயகத்தில் ஒரு சஹாபி வர்றாங்க, வயிற்று வலி. அவருக்கு என்ன பிரச்சனை? வயிற்று வலி பிரச்சனை. அப்போ வயிற்று வலியால் அவர் அவதிப்படும் போது நபிகள் நாயகம் அவருக்கு தீர்வாக சொன்ன ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், அந்த சஹாபியை பார்த்து நபிகள் நாயகம் சொன்னாங்க, 4 தடவை நீ தேனை பருகி கொள், 4 தடவை தேனை அருந்திக்கொள், தேன் சாப்பிட்டுக்க. அப்படி சாப்பிட்டுக்கிட்டேன்னு சொன்னா உன்னுடைய நோய், உனக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய எல்லா நோய்களும் குணமாகிவிடும் என்று நபிகள் நாயகம் தன்னுடைய தோழர்களில் ஒருவருக்கு சொன்னதாக ஹதீஸ் ஷரீஃபிலே நம்மால் பார்க்க முடிகிறது. தேன் ஃபீஹி ஷிஃபாவுல் லின்னாஸ், அதிலே மனிதர்களுக்கு மிகப்பெரிய மருத்துவம் இருக்கிறது என்று குர்ஆன் சொல்லுகிறது. இன்றைய தினம் ஓதப்பட்ட ஆயத்துகளிலே ஒரு ஆயத்து ஃபீஹி ஷிஃபாவுல் லின்னாஸ், தேனிலே மருத்துவ குணம் அதிகமாக மனிதர்களுக்கு இருக்கிறது, மருத்துவம் அதிகமாக மனிதர்களுக்கு தேனிலே இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். வஅவ்ஹா ரப்புக இலன் நஹ்லி அனித்தஹதி மினல் ஜிபாலி புயூதா, மலைகளிலே தங்களுடைய வீடுகளை அமைத்துக் கொள்ளுமாறு தேனீக்களுக்கு அல்லாஹு தஆலா வஹியின் மூலமாக அறிவித்தான்.
மலைத்தேன் தான் நல்லா இருக்கும்பாங்க. நம்ம வீடுகளில் நம்ம ஊர்களில் இருக்கக்கூடிய தேனுக்கு அவ்வளோ பெரிய பவர் கிடையாது. எந்த தேனுக்கு தான் பவர் அதிகம்? தேனை விற்கக்கூடியவங்களே சொல்லுவாங்க, இது மலையில இருந்து கொண்டு இறக்குமதி செய்யப்பட்ட தேனுங்க அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? அப்போ தேனீக்களுக்கு அல்லாஹு தஆலா வஹியின் மூலமாக சொன்னானா, என்ன சொன்னானா, நீ உன்னுடைய வீட்டை எங்க அமைச்சுக்க, மலைகளிலே அமைத்துக்கொள் என்று. சும்மக்குழி மின்குள்ளி தமராத்தி ஃபசுலுக்கி சுபல ரப்பிக்க துருலா அப்படின்னு அல்லாஹு தஆலா பேசுறா. அந்த தேனீக்கள் எல்லாம் காடுகளை அலைந்து பூக்களில் இருக்கக்கூடிய தேன்களை எல்லாம் சாப்பிட்டு கொண்டு தன் வாய்களிலே வயிறுகளிலே எடுத்து வந்து அதை மலைகளிலே தன் வீடுகளில் அமைத்து வைத்திருக்கக்கூடிய அந்த வீட்டில் கொண்டு வந்து அந்த தேனீக்கள் தேன்களை சேர்த்து கொண்டே இருப்பதாக திருக்குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹு தஆலா சொல்கிறான். அது பூக்கள் தேடி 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 பூக்கள்ல போய் தேனை எடுத்துட்டு வந்து அது வீடு கட்டி வச்சிருக்கதா இல்லையா மலையில, அந்த வீட்டுல கொண்டு வந்து தேனை அது கொட்டி விடுகிறது. அந்த பானத்தை தான், அது வயிற்றிலே இருந்து வரக்கூடிய அந்த பானத்தை தான் நாம் தேனாக உட்கொள்கின்றோம். அந்த திரவம் தான் மனிதர்களுக்கு மருத்துவமாக மகத்துவமாக பயன்படுகிறது என்று திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். தேனீக்கள் இருக்கா இல்லையா, அந்த தேனீக்களுக்கு மாதிரி சுறுசுறுப்பு வேற யாருக்கும் கிடையாது. மனிதர்கள் சுறுசுறுப்பா இருக்குன்னா உதாரணத்தை எதை காட்டுவாங்க? தேனி மாதிரி ஓடுங்கம்பாங்க, தேனி மாதிரி ஓடுங்கம்பாங்க. ஒரு கூட்டுல எத்தனை தேனி இருக்கும் நீங்க சுமார் சொல்லுங்களேன், எத்தனை தேனி இருக்கும் ஒரு வீட்டுல? அது ஒரு வீடு கட்டுதா இல்லையா? இப்போ நீங்க மற்ற விலங்கினங்கள்லாம் வீடு கட்டினா கணவனும் மனைவி இருப்பாங்க, ரெண்டு விலங்கு, ரெண்டு பறவை, ரெண்டு பட்சி இருக்கும். ஆனா தேன் கூட்டுல தேன் வீடு இருக்கா இல்லையா? அந்த தேன் வீட்டுல எத்தனை தேனீக்கள் இருக்கும் சொல்லுங்களேன்? சுமார் 80,000 தேனீக்கள் இருக்குதா. 1 லட்சத்துக்கு மேல கூட இருக்கலான்னு இன்றைய அறிவியல் விஞ்ஞானிகள் சொல்றாங்க. 80,000த்துல இருந்து லட்சக்கணக்கு கூட தாண்டலாம். குறைஞ்சபட்சம் எவ்வளவுதான் இருக்குமா? 80,000 தேனி இருக்குமா? பார்த்து அந்த தேன் கூட்டை பார்க்கறதுக்கு நமக்கெல்லாம் பயமா இருக்கும். லைட்டா அதை போய் சீண்டிட்டாங்கன்னு வைங்களேன், தேன் கூடு கலைக்கப்பட்டால் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். லைட்டா ஒரு கல் விட்டு அதை வீசிட்டோம்னா அது பக்கத்துல யாருமே என்ன செய்ய முடியாது, நிக்க முடியாது. அந்த அளவுக்கு சுறுசுறுப்பா ஓடி வந்து நம்ம வீட்டுல கை வச்சுட்டாங்களேன்னு நம்மளை என்ன செஞ்சிடும், அது தேன் கொட்டிட்டா விஷம் கூட சொல்ற அளவுக்கு இருக்குது. அதனுடைய கடி வந்து பயங்கரமா இருக்கும்னு நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம். அதனால தேன் கூட பார்த்தாலே எல்லாத்துக்கும் அலர்ஜி தான். அப்போ அந்த தேன் கூட்டுல 80,000 ஒரு வீட்டுல, அது ஒரு வீடு தான், அது கட்டி இருக்கக்கூடியது ஒரு வீடு. அந்த ஒரு வீட்டுக்குள்ள 80,000 இருந்து லட்சக்கணக்கான தேனீக்கள் வாழ்வதாக திருக்குர்ஆன் ஷரீஃப் இந்த ஆயத்தின் மூலமாக விளக்கம் சொல்லக்கூடியவர் சொன்ன இந்த ஆயத்தை பார்த்துட்டு தேனிய பல்வேறு அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி பண்ணாங்க. அதுல வந்து 3 விதமான தேனீக்கள் இருக்குதா. ஒன்னு ராணி தேனி, நம்ம பாட்டுல எல்லாம் கூட படிச்சிருப்பாங்க ராணி தேனி. அது பெண் தேனீக்கள் தான் ராணியாக இருக்குமா. தேனீக்கள்ல ராஜாவே கிடையாது. தேனீக்கள் என்ன கிடையாதா? ராஜாவே கிடையாது. ராணி தேனி மட்டும்தான் இருக்குமா. அதான் 3 வகையான தேனி உண்டு. ஒன்று பெண் தேனி, இன்னொன்று ஆண் தேனி, இன்னொன்று வேலைக்கார தேனீக்கள். அதுவும் பெண் தேனியாகத்தான் இருக்குமா, வேலைக்கார தேனி. இப்படி 3 விதமான தேனீக்கள், ஆணினம் பெண்ணினம்னு 2 இருக்கு. அதுல வேலைக்கார தேனீக்கள் இருக்குமா. அந்த வேலைக்கார தேனீக்கள் தான் நாடு நகரம் காடு மலை அங்க எங்கன்னு போய் எங்கெல்லாம் பூ உற்பத்தி ஆகிருக்குது, பூ காலம்னு ஒன்று இருக்கும். இந்த உதிர்காலம் இலை உதிர்காலம்னு இருக்கும், பூ பூக்கக்கூடிய காலம்னு இருக்கும். அப்ப எங்கெங்க பூ அதிகமாக பூத்திருக்கிறது என்பதை பார்த்து வந்து சொல்வதற்காகத்தான் இந்த வேலைக்கார தேனீக்கள் செயல்பட்டு கொண்டே இருக்குமா. அது பறந்து பறந்து போய் எங்கெல்லாம் பூ அதிகமாக பூத்திருக்கிறது, எந்த பூக்கள் எல்லாம் அதிகமாக தேன் இருக்கிறது, சுரந்திருக்கிறது என்பதை பார்த்துட்டு வந்து சொல்லுமா. அது சொல்வதற்கு ஒரு நடனம் ஆடுமா. அதுதான் அந்த தேனீக்கள் அந்த சவுண்டு பார்த்துருப்போமா, அந்த ஒரு விதமான சவுண்டு வரும். அந்த சவுண்டு தான் தேனீக்கள் நடனம் ஆடுவது என்று. அந்த நடனம் ஆடி அந்த ராணிக்கு வந்து அதை தெரியப்படுத்துவான், அங்கதான் இருக்குன்னு. நீங்க ஃபோர்ஸ் எல்லாம் அனுப்புங்க, அந்த 80,000 ஃபோர்ஸையும் அனுப்புனாதான் தேனை எடுத்து செய்ய முடியும், கொண்டு வர முடியும். அப்புறம் அந்த வேலைக்கார தேனீக்கள் வந்து பார்த்துட்டு வந்து ஒரு வித நடனம் ஆடி அந்த வீட்டில் வந்து சொன்ன உடனே எல்லா தேனீக்களும் போய் அந்த பூக்களில இருந்து தேனை எடுத்துட்டு வந்து சேமிச்சு மனிதர்களுக்கு எவ்வளவு பெரிய அற்புதமான விஷயம் பாருங்க. தேன் நம்ம சாதாரணமாக எடுத்து குடிச்சிடுறோம். கடையில் போய் வாங்கிட்டு வரோம், ஒரு 80 ரூபாய்க்கு வாங்குறோம், ஒரு 100 ரூபாய்க்கு காசு கொடுத்து வாங்குறோம், 1/4 லிட்டரு இல்லை 250 கிராம் அரை லிட்டருன்னு வாங்கிட்டு வந்து வீட்டில் குடிக்கிறோம். ஆனால் அதில் எவ்வளோ பெரிய நுட்பம் இருக்கிறது. ஒரு சின்ன பூச்சிங்க, ஒரு கையளவு கூட இருக்காது, ஒரு விரல் அளவு கூட இருக்காது, ஒரு சின்னோண்டு அந்த சின்ன பூச்சி எத்தனை லிட்டரு தேனை உருவாக்குது பாருங்க. அது என்ன பூமியில இருந்து போர் போட்டு மோட்டர் சுவிட்ச் போட்ட உடனே தண்ணி வர்ற மாதிரி விஷயமா சொல்லுங்க. அது சின்ன வாயில பூவுல இருந்து தேனை சேர்த்து சேர்த்து கொண்டு போய் வச்சு எத்தனை லிட்டர் மனிதர்களுக்கு உலகம் முழுவதும் தேவைப்படுகிறது. அமேசான் காடுகளிலே தேன் கூடுகள் நிறைந்து கிடக்கிறது. அமேசான் எது எடுத்தாலும் இன்னைக்கு சொல்றாங்க, இயற்கையான உணவுகள் வேண்டுமா அமேசான்ல நீங்க தேடுங்கிறாங்க. Amazon.com இருக்குது, அமேசான் காடுகளும் இருக்கிறது. உலகத்துல மிகப்பெரிய காடுகள்ல ஒரு காடு வந்து அமேசான் காடுன்னு சொல்லுவாங்க. அமேசான் காடுகள்ல இப்படி அல்லாஹ் சொல்லக்கூடிய ஆயிரக்கணக்கான தேனீக்கள் தேன்களை உற்பத்தி பண்ணி கொண்டே இருக்கு. ஒரிஜினல் தேன், கலப்படம் பண்ண சீனி பாகு இல்லை, சீனியை இந்த கடையில வாங்கிட்டு வந்து அதை கரைச்சி தேனுன்னு விற்கக்கூடிய கூட்டங்கள்லாம் இருக்குது உலகத்துல. ஒரிஜினல் தேனும் இருக்குது. அது எங்க இருக்குது? அமேசான் காடுகள்ல இறைவன் சொல்லக்கூடிய, இறைவனால் வகி அறிவிக்கப்பட்டு அந்த வகியினுடைய பலனால் ஃபீகி ஷிஃபாவு லின்னாஸ், எந்த தேன்ல தான் ஷிஃபா இருக்குதுன்னு அல்லாஹ் சொன்னான அந்த தேன்களை உற்பத்தி பண்ணக்கூடிய ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தேனீக்கள் காடுகளிலே சுத்தி திரிகிறது. அல்லாஹ்வுடைய வகியை எடுத்துக்கொண்டு, அல்லாஹ்வுடைய வகியை எடுத்துக்கொண்டு நமக்கும் வர வேண்டும் அந்த சுறுசுறுப்பு. ஒரு தேனீக்கள் நமக்காக உழைக்கிறது. மனிதர்களுக்கு மருத்துவத்தை கொடுக்கறதுக்கு தான் தேனி என்ன செய்யுது, உழைச்சிக்கிட்டு இருக்குது. அந்த தேனி என்ன தனக்கு தானேவா லாபம் வர்றதுக்காக உழைக்குது? யாராவது தேனை எடுத்துட்டு வந்து உன் கூட்டுல இருந்து இவ்வளவு தேனை எடுத்திருக்கிற இந்த காசு அப்படின்னு ஏதாவது என்னைக்கா தேன் கூட்டுல கொண்டு போய் போட்டிருக்கமா பணத்தை? இலவசமாக தேனை எடுத்து வருகிறோம். அந்த தேன் கூட்டுல கொண்டு போய் என்னைக்காவது நம்ம பணத்தை போட்டிருக்கோமா சொல்லுங்க? அது எவ்வளவு கஷ்டப்பட்டு தேனை உற்பத்தி பண்ணிருக்குது, அதுக்கு எந்த விதமான பலனும் இல்லை. இது அல்லாஹ்வுடைய வகையை கொண்டு மனிதர்களுக்கு பயன்பட வேண்டும், மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் எல்லாம் தீர்க்கப்பட வேண்டும் என்பதற்காக இறைவன் மூலமாக வகி அறிவிக்கப்பட்டு அந்த தேன்கள் மனிதர்களுக்காக உழைத்து கொண்டே இருக்கிறது. அந்த சுறுசுறுப்பிலே 1% மனிதர்களுக்கு வர வேண்டும் என்று குர்ஆன் நமக்கு பாடம் எடுக்கிறது. அத்தகைய பண்பை பண்பாட்டை நாமும் அப்படி நடந்து கொள்வோம். உலகத்தில் இது மாதிரி ஏராளமான உயிரினங்கள் இருக்கு. இன்னைக்கு சொல்லப்பட்ட சூறால அல்லாஹ் தஆலா மாட்டை பத்தி கூட சொல்றா. மாட்டுல எப்படி பால் வந்துச்சுங்கிறத கூட சொல்றா. அது தன்னுடைய சாப்பிடக்கூடிய சாப்பாட்டை எல்லாம் இரத்தமாக ஆக்கி கொண்டு தன் இரத்தத்திலே இருந்து பாலை பிரித்தெடுத்து மனிதர்களுக்கு கொடுக்குது. அந்த பால் இருக்குத குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றா, ரத்தத்திலிருந்து வருகிறதுன்னு சொல்றா. இந்த ரத்தத்தை பிடிச்சி உறிஞ்சி எடுத்தா எப்படி இருக்கும், அதைத்தான் பாலாக உங்களுக்கு மாற்றி மாடுகள் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறது என்று குர்ஆனிலே இன்றைக்கு ஓதப்பட்ட ஆயத்துகளிலே அல்லாஹ் தஆலா இப்படி ஏராளமான உயிரினங்களை பற்றி மனிதர்களுக்காக பல்வேறு வசதி வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும் என்பதற்காக பல உயிரினங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை திருக்குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் தஆலா நமக்காக ஏற்பாடு செய்து வைத்திருக்கக்கூடிய இந்த நியமத்துக்களை எல்லாம் நினைத்து பார்ப்போம். நம்மை சுற்றி ஆயிரக்கணக்கான நியமத்துக்கள் நமக்காக அல்லாஹு தஆலா உருவாக்கி தந்திருக்கின்றான். இதற்கெல்லாம் நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ்விடத்தில் நாம் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பை தேடிக்கொள்ள வேண்டும். நாம் மேற்சொன்ன அந்த ரெண்டு துவாக்களை மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். இது மாதிரியான நமக்காக படைக்கப்பட்டிருக்கக்கூடிய உயிரினங்களுடைய செயல்பாடுகளை நாம் நினைத்து பார்ப்போம். அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவோம். அல்லாஹு தஆலா உண்மை முஸ்லிம்களாக முஃமின்களாக காலமெல்லாம் நம்மை அல்லாஹ் ஆக்கி அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி வ சல்லிம் அலா ரசூலிக சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் பாரிக் வ சல்லிம் அலைஹி. ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். اللهم ربنا تقبل منا ما كان صالحا وأصلح لنا ما كان فاسدا. ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى وسلم على خير خلق سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. الحمد لله رب العالمين. صلى الله على.